திருப்பரங்குன்றம் மலையில் நூறு ஆண்டு வழக்கத்தை மாற்றி வேறு இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்வதுதான் பிரச்சனைக்கே காரணம் என்கிறதே தமிழக அரசு.
இது ரொம்ப ஒரு அர்த்தமற்ற ஆர்குமெண்ட். அதாவது தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கிற மனுவிலேயே ஒரு ஒரு விஷயம் சூட்சுமமாக இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு வரை அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்திருக்கிறது அப்படின்னு. அப்படின்னா தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது பழைய வழக்கம் தானே. அந்த பழைய வழக்கம் ஏதோ சில வரலாற்று காரணங்களால, ஏதேதோ காரணங்களால கடந்த நூறு நூற்றி இருபது ஆண்டுகளாக தடைப்பட்டு இருந்திருக்கிறது. இப்போ அந்த பழைய வழக்கத்தை தொடர வேண்டும் என்று மனுதாரர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற புதிய வழக்கத்தை தொடங்கி வைப்பதற்காக மனுதாரர்கள் முயற்சி செய்யவில்லை. மாறாக ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு முன்பு வரை தொடர்ந்து இருந்து வந்த பழைய வழக்கத்தை மீண்டும் தொடர வேண்டும் என்பதுதான் மனுதாரர்களுடைய கோரிக்கை. சோ தடைப்பட்ட பழைய வழக்கத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார்கள். புதுசா ஏதோ ஒண்ணு தொடங்க வேண்டும் என்று யாரும் சொல்லல.